நடிகை ராஷ்மிகா மந்தனா பேட்டி ஒன்றில் மாதவிடாய் வலிகள் பற்றி பேசியது சர்ச்சையான நிலையில் நடிகை ராஷ்மிகா தற்போது விளக்கமளித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிகை ராஷ்மிகாவுக்கு அன்பு முத்தம் கொடுத்த வீடியோவும் வைரலாகி வருகிறது. இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் நடிகை ராஷ்மிகா மந்தனா தமிழ், தெலுங்கு, இந்தி என மூன்று மொழிகளில் படு பிஸியாக நடித்து வருகிறார். ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் ராகுல் ரவீந்திரா இயக்கிய படம் தி கேர்ள் ஃபிரெண்ட் திரைப்படம் நவம்பர் ஏழாம் தேதி வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஒரு பெண் டாக்ஸிக் உறவில் இருப்பது பற்றியும் அவளது உலகம் பற்றியும் பேசியுள்ள படமாக பெரிதும் பாராட்டப்பட்டு வருகிறது. தி கேர்ள் ஃபிரெண்ட் திரைப்படத்தின் ப்ரமோஷனுக்காக தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய ராஷ்மிகா மந்தனா, மாதவிடாய் வலி என்பது என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆண்களுக்கு ஒரு முறையாவது மாதவிடாய் ஏற்பட வேண்டும். அந்த நேரத்தில் நான் சந்திக்கக்கூடிய வலியை உணராத ஒருவரிடம் நான் எவ்வளவு புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அது பயனற்றது. அதனால் எல்லா ஆண்களுக்கும் ஒரு முறையாவது வாழ்க்கையில் மாதவிடாய் ஏற்பட வேண்டும் என்பது என் விருப்பம். எனக்கு ஒவ்வொரு முறை மாதவிடாய் ஏற்படும் போது அதன் வலி என்னால் தாங்கிக் கொள்ள முடியாதது. நான் எல்லா மருத்துவர்களிடமும் கேட்டுவிட்டேன், எல்லா ஸ்கேனும் எடுத்து விட்டேன். என்ன பிரச்சனை என்றே தெரியவில்லை. சில சமயம் கடவுளிடம் ஏன் இப்படி ஒரு பிறவி என்று கேட்டுக்கொள்வேன் என ராஷ்மிகா மந்தனா கூறினார். அவர் பேசியதில் ஒரு பகுதி வீடியோ மட்டும் இணையத்தில் வைரலாகவே ராஷ்மிகாவை நெட்டிசன்கள் விமர்சிக்க தொடங்கினர். இதன்பின் ராஷ்மிகாவுக்கு ஆதரவான ரசிகர்கள் முழு வீடியோவையும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டு அவர் சொல்ல வந்த அர்த்தத்தை விளக்கினார்கள். பின் ரசிகர் ஒருவரின் பதிவில் கமெண்ட் செய்த ராஷ்மிகா, இதனால்தான் நான் நேர்காணல்களுக்கு பேச பயப்படுகிறேன். நான் ஒரு அர்த்தத்தில் சொல்வேன், அதை வேறு விதமாக எடுத்துக்கொள்வார்கள் என அவர் கூறியுள்ளார். மேலும் இப்படத்தின் வெற்றி விழாவில் நடிகர் விஜய் தேவரகொண்டா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய போது ராஷ்மிகா நடித்துள்ள பூமா கதாபாத்திரம் போல அவரும் நிறைய கேலிக்கு ஆளாகி இருக்கிறார். என்னை யாராவது ஏதாவது சொன்னால் நான் பின்தங்கி விடுவேன். ஆனால் ராஷ்மிகா யார் என்ன சொன்னாலும் ஒரு அடி முன்னோக்கிதான் கால் வைப்பார் என்று கூறினார். அதேபோல் விஜய தேவரகொண்டா மற்றும் ராஷ்மிகா மந்தனாவின் உறவு குறித்து சமூக வலைதளங்களில் சில ஹிண்ட் இருந்ததே தவிர பொதுவெளியில் எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் முதல் முறையாக பொதுவெளியில் விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகாவுக்கு முத்தம் கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்தியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியின் போது நடிகை ராஷ்மிகா கண்கலங்கிய வீடியோவும் தற்போது வைரலாகி வருகிறது.